கவின்கிற இளைஞன், அவருடைய குடும்பமும் வந்து பாத்தீங்கன்னா அந்தஸ்துல வந்து நல்ல ஒரு உயர்ந்த குடும்பம். கிட்டத்தட்ட வந்து 10 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறதா சொல்லப்படுது. அவங்க அப்பா வந்து 30 ஆண்டு கால ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்காரு. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்காரு. நல்லா வசதி வாய்ப்போடு ஊர்ல நிலவங்களோடு இருக்கிறவங்க தான். அவங்க கூட 60,000 ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு பையன் தான். அப்படிப்பட்ட ஒரு இளைஞன் சுபாஷினிங்கிற ஒரு சித்த மருத்துவர் பெண்ணை வந்து 10 ஆண்டு காலம் பழக்கம், 7 ஆண்டு கால காதல். இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் வந்து 7 ஆண்டுகள். ரொம்ப நெருக்கமா இருக்கிற அந்த புகைப்படங்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல வந்திருக்கு. அப்படிப்பட்ட அவங்க ரெண்டு பேரும் வந்து காதலிக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து அந்த சுர்ஜித்துடைய தாய் தந்தையருக்கு தெரிய வந்து அவங்க ரெண்டு பேரும் வார்ன் பண்றாங்க. யாருக்கு? இந்த கவினுக்கு. இந்த கவினுக்கு வார்ன் பண்ண உடனே இந்த விஷயத்தை கண்டு அந்த கவினுடைய தாயார் தமிழ்ச்செல்வி வந்து அவனை வந்து கட்டுப்படுத்துறாங்க. நமக்கெல்லாம் தேவையில்லாத விஷயமா, எதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ற, உனக்கு பெண்ணா இல்ல, ஒரு நல்ல பெண்ணா பார்த்து திருமணம் பண்றப்பா, அந்த பெண்ணை விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க தாயார் வந்து கவினுக்கு வந்து புத்திமதி சொல்றாங்க. அதனால கவின் வந்து அந்த பெண்ணை வந்து காதலிப்பதை சந்திப்பதை குறைச்சிக்கிறான். ஆனா அந்த பெண் வந்து இவனை விடுறதா இல்ல. அந்த பெண்ணு கவினுடைய தாயாருடைய நம்பர் வாங்கி அவங்க தாயார் தமிழ்ச்செல்விட்டே பேசியிருக்காங்க. என்னன்னு, அம்மா பயப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச காலத்துக்குள்ளேயே நாங்க செட்டில் ஆயிடுவோம்.